மனுஷங்க மிருகமாக வாழ்கிற இந்த சமூகத்தில் நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும்.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
ஞானசேகர் அந்த காலேஜுக்கு பேக் சைடு ஒரு டாடா ஏஸில் பீஃப் பிரியாணி கடை போட்டு வித்துட்டு இருக்கோம். அந்த நிறைய வீடியோஸ் இவன் செல்லில் இருந்திருக்கு. இது மாதிரி இப்போ ஏகப்பட்ட பேரை அவன் ட்ராப் பண்ணியிருக்கான். அண்ணா யூனிவர்சிட்டியில் சேர்றதுங்கிறது எல்லாரோட கனவு. அதனால் இவங்க பயந்துட்டு ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சிருக்காங்க. அழுதுங்களை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கன்னு. ஏன்னா அந்த டீன்கிற வார்த்தையை அவனுக்கு எப்படி பயன்படுத்த தெரிஞ்ச ஞானசேகருக்குன்னா, அவன் ஒய்ஃப் வந்து உள்ள வேலை பார்க்குறாங்க.
அவரோட செகண்ட் ஒய்ஃப் உள்ள வேலை செய்கிறாங்க.
செகண்ட்னா ரெண்டு ஒய்ஃப் இந்த முடிஞ்சுங்க. அந்த பையன் டே நீ போடா அப்படின்னோன்னா அந்த பையன் இல்லைனா இல்லைனான்னு இருக்கான். போடா நீ அப்படின்னோன்னா அந்த பையனும் போயிட்டுருக்கான். ஓடிட்டான் அந்த பையன். ரெண்டு வச்சோன்னா ஓடிட்டான். ஆக்சுவலாக அந்த பையன் இன்னும் ஃபைட் பண்ணியிருந்தாலே இவ்வளோ பெரிய பிரச்சனையே இல்லை. இவங்க ரெண்டு பேர், அவன் ஒருத்தன் தானே ஞானசேகர், என்ன பண்ணிட முடியும்? ஃபைட் பண்ணி செல்ல பிடிக்கிருந்துருக்கலாம். இல்லை அந்த பையன் ஓடுறவன் போய் ஒரு 4 பேரை கூட்டி வந்துருக்கலாம். அதுவும் இல்லை. அவன் இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறவனா இருந்தால் கண்டிப்பாக கொலை பண்ணியிருப்பானுங்க. ஏன்னா அந்த ரேபிஸ்ட் மென்டாலிட்டி அது. ஆனால் இவன் ஃபஸ்ட் டைம் இல்லை, இவன் நான் ரெகுலர் அஃபண்டர். இவன் ஆல்ரெடி 2011 இருக்குது, 14 இருக்குது.
இவன் மேல ஆல்ரெடி 15 கேஸ் இருக்கு.
இவன் ரெகுலர் அஃபண்டர். இதுதான் வேலையே அவனுக்கு. மிரட்டி மிரட்டி காசு வாங்குறது, அவங்கள பாலியல் இச்சைக்கு பண்ணுறது, இதுதான் வேலை.
ம்.
சரின்னு அந்த பொண்ணு வந்து வற்புறுத்தி இதிட்ட பாலியல் வன்புணர்வு செய்கிறான். செஞ்சுட்டு அதோடவே இல்லை, நான் எப்போல்லாம் கூப்பிட்றோம் நீ அப்போல்லாம் வரணும், இல்லைனா வந்து நான் அந்த வீடியோ விட்டுருவேன் அப்படின்றான். அந்த பொண்ணு வந்து கெஞ்சிருக்கு, அண்ணா எனக்கு பீரியட்ஸ் டைம்னா அந்த மாதவிடாய் என்ன அப்படின்னு கெஞ்சிருக்கு. அதுக்கெல்லாம் இவன் காசு சேட்டை பண்ணிக்கவே இல்லை. பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டு நீ கூப்பிட்டப்பெல்லாம் வரலனாலும் வீடியோ அப்லோடு பண்ணுவேன்னு இருக்கான். அங்கே ஒரு ஃபோன் கால் வந்ததாக சொல்கிறாங்க. சார் இந்த மிரட்டிக்கிட்டு இருக்கேன் சார், நான் கூப்பிட்றேன் வாங்க.
இன்னொரு சார் கூட அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
அதுதான் இப்போ அதில் சஸ்பெக்டாக இருக்குது. திங்கக்கிழமை ஈவினிங் 7:30லேருந்து 8:20 வரைக்கும் நடந்த அக்கிரமம் அது.
ம்.
இந்த பையன் போனான் பார்த்தியலா, அவன் மேலே தான் எனக்கு அவ்வளோ ஆத்திரமா. இவன் பொறுக்கி, நீ படிச்சு நீ தானே அந்த பொண்ணை நம்பி தான், உன்னை நம்பி தானே வந்துச்சு.
ம்.
நீ போய் யாராவது கூட்டின்னு வந்திருக்கலாம். போய் இப்போ ஹாஸ்டலில் போய் பசங்களை போய் இது மாதிரி பண்ணுறாங்க வாடான்னு 100 பசங்க வந்துட மாட்டாங்களா பின்னாடி?
ம்.
அது மாதிரி இவங்க என்ன தப்பு பண்ணாங்க? நீ ஒரு ஆண் நண்பரோட இருந்த அவ்வளோதானே, வேற என்ன தப்பு? ஓடா கொடுத்தா குடுறா வீடியோ, இதுக்கெல்லாம் 1000 பேர் நாங்கள் பார்த்தவங்கடா, ஓடான்ட்டு போகலாம். அந்த கூட இருந்த பையில தான் எனக்கு செம கோவம் வருது. அது லவ்வோ ஆண் நண்பரோ பாய்னா பாய் பெஸ்டி பெஸ்டி பாய் ஏதோ ஒன்று வச்சுங்க, உன்னை நம்பி தானே வந்துச்சு அது. அப்போ நம்பி வந்து பொண்ணு காட்டுற விசுவாசமா?
ம்.
நான் அந்த பெண்களுக்கு அதான் சொல்கிறேன். நான் எத்தனை ஆண்டு காலமாக எவ்வளோ சம்பவங்களை பார்த்தாலும் அந்த பெண்களும் உணர மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ப வச்சிடறானுங்க ஆண்களும்.
ம்.
பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் பார்த்தீங்கன்னா எல்லா 100 பெண்கள் எல்லாமே லவ் பண்ணி போனதுங்க தான்.
ம்.
ஆனால் அங்கே கேங்க வேட்டை நாய் போல சுற்றிட்டானுங்க.
ம்.
ஆனால் நம்பி தான் வந்துச்சு. விடுங்கண்ணா விடுங்கண்ணா அடிக்காதீங்கண்ணா நான் கயட்டுறேன்னா ட்ரெஸ்ஸுன்னு அழுது இல்லை.
ம்.
அதை பார்த்தோம்ல நம்ம மைண்டில். ஆர்ஜிக்கர் மருத்துவமனைக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. ஆர்ஜிக்கர் மருந்தில் மர்டர் ஆகிட்டு இங்கே மர்டர் ஆகலை.
மர்டர் ஆகுது. ம்.
ஏதாவது மர்டர் பண்ணி தானே வச்சுங்க, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் மர்டர்லேயே வந்து லாக் ஆகியிருந்திருப்பான்.
ம்.
எந்த ரத்த காயமும் ஏற்படுத்துறது இல்லை. அந்த பொண்ணுங்கள்ட்ட டீசெண்டாக நடந்துக்கிறது. நம்ம வெளில சொல்லி நம்ம அசிங்கமாயிட போகுது, பேப்பர் பேப்பரில் வந்துட போகணும். இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பேப்பரில் போட மாட்டாங்க, டிவியில் போட மாட்டாங்க. இது வரைக்கும் உங்கள் பேரோ உங்கள் ஃபோட்டோவோ யாரும் வெளியிடலை. அவ்வளோ சீக்கிரட்டாக வச்சுப்பாங்க.
ம்.
தைரியமாக உங்களுக்கு ஏதாவது அஃபென்ஸ் நடந்துருந்தால் வெளியில் வாங்க.
Sir, Anna university கேம்பஸ்குள்ள ஒரு பெண் மாணவியை வந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு சார். இந்த கேஸை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த மாணவி கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவங்க. இங்கே வந்து செகண்ட் இயர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கடந்த திங்கட்கிழமை இரவு ஒரு 7 மணி போல் தன்னோட ஆண் நண்பரோடு அந்த கல்லூரியின் பின்புறம், அதாவது யூனிவர்சிட்டி பின்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய காடு, போயிருக்கலாம், பயங்கர அட்வென்ச்சராக இருக்கும் பார்க்குறதே மாதிரி பயம். அந்த ஏரியாவே அப்படி தான், என்ஐடி எல்லாமே அப்படி தான் இருக்கும். கேன்சர் இன்ஸ்டியூட் உள்ளேயும் பெரிய காடு இருக்குது. அந்த காட்டில் அந்த ஒரு ஷெல்டருக்கு பின்னாடி உட்காந்து தனிமையில் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ சற்றும் எதிர்பாராமல் ஒரு நபரோட என்ட்ரி ஆகுது. என்ட்ரி ஆகி இவங்க ரெண்டு பேரும் தனிமையில் கொஞ்சம் நெருக்கமாக இருந்ததை வீடியோ எடுத்துடுறான் செல்ஃபோனில். வீடியோ எடுத்துகிட்டு ரெண்டாவது வீடியோ காமிக்கிறான், நீங்கள் ரெண்டு பேரும் இருந்தது தான். ரெண்டு பேரும் யாருங்க நீங்கள், என்னங்க திடீர்னு இங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு. ஏன்னா அந்த பின்பக்கத்துலேருந்து உள்ளே வர்றது வழி இருக்குங்கிறதே அப்போ தான் இவங்களுக்கு தெரியுது. என்னங்க இங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு. இல்லை இல்லை நான் இந்த மாதிரி வீடியோ எடுத்திருக்கேன் என்ன பண்ணணும் அப்படின்னு இவங்க உடனே நான் அந்த வீடியோ வந்து உங்கள் டீன்ட்ட கொண்டு கொடுப்பேன். ஏன்னா அந்த டீன்கிற வார்த்தையை அவனுக்கு எப்படி பயன்படுத்த தெரிஞ்சு ஞானசேகருக்குன்னா, அவன் ஒய்ஃப் வந்து உள்ளே வேலை பார்க்குறாங்க.
அவரோட செகண்ட் ஒய்ஃப் உள்ள வேலை செய்யறாங்க.
செகண்ட் நான் ரெண்டு ஒய்ஃப் இந்த மூஞ்சிக்கு அவனால அந்த விட்டு தான் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு அவனுக்கு, யார்கிட்ட சொன்னால் என்ன வேலை நடக்கும்னு.
ம்.
இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருந்த கொண்டு போய் நான் டீன்ட்ட கொடுத்தேன்னா உங்களுக்கு டிசி கொடுத்துருவாரு. ஏன்னா Anna University யில் சேர்றதுங்கிறது எல்லாரோட கனவு, ஒரு சாதாரண விஷயமும் இல்லை. நம்ம வேர்ல்டு லெவலில் ஆசியாவிலேயே ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் அதுவும் ஒன்று. அதனால் இவங்க பயந்துட்டு ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சிருக்காங்க. அழுதுங்களை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கன்னு. இல்லை இந்த வீடியோ வந்து சமூக வலைதளத்தில் விட்டுருவேன், சோசியல் மீடியாவில் விட்டுருவேன் அப்படின்னோடனே இவங்க ரெண்டு பேரும் பயப்பட ஆரம்பித்தோடனே அவன் ட்ரிகர் ஆயிடுறான். பயப்படக்குள்ளே எதிரிக்கு வந்து அது சாதகமாகிடும். நம்மளோட பயம் எதிரிக்கு பெரிய சாதகமாயிட்டோன்னே அந்த பையன் டே நீ போடா அப்படின்னோடனே அந்த பையன் இல்லைண்ணா இல்லைனான்னு இருக்கான். போடா நீ அப்படின்னோடனே அந்த பையனும் போயிட்டுருக்கான். ஓடிட்டான் அந்த பையன். ரெண்டு வச்சோன்னா ஓடிட்டான். ஆக்சுவலாக அந்த பையன் நின்று ஃபைட் பண்ணியிருந்தாலே இவ்வளோ பெரிய பிரச்சனையே இல்லை. இவங்க ரெண்டு பேர், அவன் ஒருத்தன் தானே ஞானசேகர், என்ன பண்ணிட முடியும்? ஃபைட் பண்ணி செல்லை பிடிக்கிருந்துருக்கலாம், இல்லை அந்த பையன் ஓடுறவன் போய் ஒரு 4 பேரை கூட்டியாந்துருக்கலாம். அதுவும் இல்லை, ஒன்று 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 ஆகிட்டான். கிட்டத்தட்ட 7 மணினா 7:20க்கு இவனுடைய இந்த வக்கரம் ஆரம்பிக்குது. இன்னொரு அந்த பின்பக்கம் லேபுக்கு பக்கத்தில் அழைச்சிட்டு போகிறான். அழைச்சிட்டு போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறான். அவனோட கேரக்டர் பாருங்கள். அவன் இதை ஃபஸ்ட் டைம் பண்ணுறவனாக இருந்தால் கண்டிப்பாக கொலை பண்ணியிருப்பானுங்க. ஏன்னா அந்த ரேபிஸ்ட் மென்டாலிட்டி அது. ஆனால் இவன் ஃபஸ்ட் டைம் இல்லை, இவன் நான் ரெகுலர் அஃபண்டர்.
இவன் மேல ஆல்ரெடி 15 கேஸ் இருக்கு.
ஆல்ரெடி 2011 இருக்குது, 14 இருக்குது. இவன் ரெகுலர் அஃபண்டர். இதுதான் வேலையே அவனுக்கு. மிரட்டி மிரட்டி காசு வாங்குறது, அவங்கள பாலியல் இச்சைக்கு பண்ணுறது, இதுதான் வேலை.
ம். திருட்டு சம்பவம்லாம் நிறைய பண்ணியிருக்காருன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
சரின்னு பேச்சுவார்த்தை நடத்துகிறான். இந்த வீடியோ டீன்ட்ட கொடுத்தா உன்னை காலேஜ் விட்டு அனுப்புவாங்க, உங்கள் அப்பன்ட்ட கொடுத்தாக்க உன்னை அசிங்கப்படுத்திடலாம், இல்லை சோசியல் மீடியாவில் போட்டு உன்னை டேமேஜ் பண்ணலாம், அதனால் எனக்கு ஒன்றும் பெரிய லாபம் கிடையாது, அதில் ஒன்றும் ப்ராஃபிட் கிடையாது. ஸோ வேறு என்ன அப்படின்னோன்னா எனக்கு நீ இணங்கிப்போ அப்படின்னோன்னா, ஐயோ என்னண்ணா இப்படி சொல்கிறீங்கன்னு கெஞ்சி பார்த்துருக்கு. ஒன்றும் ஒத்துக்கிற மாதிரி இல்லை. சரி, அந்த சூழ்நிலையை அந்த பொண்ணு நல்லா கையாண்டிருக்கு. அந்த பொண்ணுக்கு பாராட்டுகள் நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா இதுதான் சரியும் கூட, வேறு என்ன பண்ணுறது, நம்ம எஸ்கேப் ஆக முடியாது. நம்மளை கொலைகளை பண்ணியிருந்தா நம்ம ஏதாவது ரியாக்ட் பண்ண போய் சரின்னு அந்த பொண்ணு வந்து வற்புறுத்தி இதில் பாலியல் வன்புணர்வு செய்கிறான்.
செஞ்சுட்டு அதோடவே இல்லை, நான் எப்போல்லாம் கூப்பிட்றோம் நீ அப்போல்லாம் வரணும், இல்லைனா வந்து நான் இந்த வீடியோ விட்டுருவேன் அப்படின்றான். அந்த பொண்ணு வந்து கெஞ்சி இருக்கு, அண்ணா எனக்கு பீரியட்ஸ் டைம்னா, அந்த மாதவிடாய், பெண்களுக்கு மாதத்தின் 3 நாட்கள் மாதவிடாய் என்ன அப்படின்னு கெஞ்சிருக்கு. அதுக்கெல்லாம் சேட்டை பண்ணிக்கவே இல்லை. பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டு ப்ளஸ் நீ கூப்பிட்டப்பெல்லாம் வரலனாலும் வீடியோ அப்லோடு பண்ணுவேன்னு இருக்கான். அது சொல்லியிருக்கான்னா நான் ஊருக்கு போகிறேன்னா இனிமேல் நான் அடுத்த 20ஆம் தேதி தான் வருவேன் அப்படின்ட்டு இருக்கு. அதுக்குள்ளே ஏதாவது பண்ணிட போகிறான் அப்படின்னு. அதெல்லாம் நீ ஊருக்கெல்லாம் போகக்கூடாது, எவ்வளோ எப்படி சொல்கிறது அதிகாரம் பாருங்கள், நீ ஊருக்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்றான். அது போக அங்கே ஒரு ஃபோன் கால் வந்ததாக சொல்கிறாங்க. சார் இந்த மிரட்டிக்கிட்டு இருக்கேன் சார், நான் கூப்பிட்றேன் வாங்க.
இன்னொரு சார் கூட அட்ஜஸ்ட் பண்ற மாரி இருக்கும்.
அதுதான் இப்போ சஸ்பெக்டாக இருக்குது. பட் அது யார் என்ன, இல்லை சும்மா இவனாவே க்ரியேட் பண்ணி பேசுனானா, இல்லை உண்மையிலே வேறு சார் இவனுக்கு ஸ்பான்சர் இருக்காங்களா என்னங்கிறது அது விசாரணையில் தான் தெரிய வரும்.
ம்.
கஸ்டடி எடுப்பாங்கல்ல, போலீஸ் கஸ்டடி. இப்போ கஸ்டடி முடிஞ்சுது, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
மறுபடியும் ஒரு 10 நாள் கழிச்சு பெட்டிஷன் போட்டு கஸ்டடி எடுப்பாங்க.
ம்.
மேட்ரு சீரியஸ் ஆகிடுச்சு.
ம்.
கவர்மெண்ட்டும் ரொம்ப சிவியராக அதை கையில் எடுத்துட்டாங்க. போலீஸ் பாரதிராஜன் அவர் ஏசி, அவர் டி நகரில் இருந்தார்.
ம்.
ஏசி நல்லா பிரைட்டான ஒரு பர்சனாலிட்டி, நல்லா ஸ்பீடான ஒரு ஆள் தான்.
ம்.
சரின்னு அந்த பொண்ணு ஹாஸ்டல் போயிடுது. திங்கக்கிழமை ஈவினிங் 7:30லேருந்து 8:20 வரைக்கும் நடந்த அக்கிரமம் அது. இந்த பையன் போனான் பார்த்தியலா, அவன் மேலே தான் எனக்கு அவ்வளோ ஆத்திரமா.
ம்.
இவன் பொறுக்கி, நீ படித்து நீ தானே அந்த பொண்ணை நம்பி தான், உன்னை நம்பி தானே வந்துச்சு, நீ போய் யாராவது கூப்பிட்டு வந்திருக்கலாம், போய் கார்டு அடிச்சுட்டு வந்திருக்கலாம், இல்லை ஒரு ஹண்ட்ரட் கூப்பிட்டு எவ்வளோ பண்ணியிருந்துருக்கலாங்க.
ம். ம். எவ்வளவோ பண்ணியிருக்கலாம். போலீஸ்க்கு கூட ஃபோன் பண்ணியிருக்கலாம்.
போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம். ஒருத்தர் செல்லை வாங்கி 100 கடிச்சா ஃப்ரீயாக போகுது காலை இல்லை இப்போ ஹாஸ்டலில் போய் பசங்களை போய் இது மாதிரி பண்ணுறாங்க வாடான்னு 100 பசங்க வந்துட மாட்டாங்களா பின்னாடி வந்து காப்பாற்றிருக்கலாம்.
ம்.
அந்த பொண்ணு இந்த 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 சூழ்நிலையிலேருந்தே மீட்டிருக்கலாம். இல்லை வாசலில் செக்யூரிட்டி போலீஸ் கார்டே உண்டு, போய் கூட்டி வந்துருக்கலாம்.
ம். ஆமா. ரொம்ப அன்டைம் கூட இல்லையே சார். 7 மணி தானே.
7 மணி தானேங்க, எல்லாம் ரோட்லேயே நடந்து போயிட்டு இருப்பாங்க.
ஆ.
ஒரு காரை மறைச்சி உள்ளே வாங்கடான்னு வந்துட போகிறாங்க. எவ்வளோ நல்லவங்க நம்ம நாட்டில் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் அவன் செய்யவே இல்லை, போய் சைலண்ட் ஆகிட்டான் அந்த பையன்.
ம்.
அப்புறம் அந்த பொண்ணு ஒரு நாள் ஃபுல்லாக யோசிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை தான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுது, இந்த மாதிரி ஆகி போச்சுன்னொன்னே பரவாயில்ல அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு நன்றி, சரிம்மா நீ பாதிக்கப்பட்டுட்ட, மற்ற பொண்ணுங்க பாதிக்கப்படாமல் இருக்கணும், தைரியம் வேணும், கண்டிப்பாக வேணும்.
ம். ம். அதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும் சார்.
நம்ம அந்த குடும்பத்துக்கு வந்து ரியலி ஹேட்ஸ் ஆஃப், அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நம்ம தெரியப்படுத்துகிறோம்.
ம். ம்.
நீ பாதிக்கப்பட்டதெல்லாம் மற்ற பொண்ணுங்க பாதிக்க கூடாதுமா, அதனால் வா கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், இது ஒன்றும் யோசிக்க வேண்டாம், நடக்கிறத பார்த்துக்கலாம், நாங்கள் ஒன்று இருக்கோம் பின்னாடி நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. நேராக பேரண்ட்டு கிளம்பி மெட்ராஸ் வர்றாங்க, நேராக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்கே? புதன்கிழமை.
ம்.
புதன்கிழமை கம்ப்ளைண்ட் கொடுத்து வித்தின் 2 ஹவர்ஸில் அக்யூஸ்டை செக்யூர் பண்ணுறாரு பாரதிராஜா.
ம்.
ஆளுமனில் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நேராக அந்த பொண்ணுகிட்ட வந்து மறைமுக விசாரணை தான் நடத்த முடியும். இந்த மாதிரி விஷயத்தை வந்து பப்ளிக்காக போட்டு உடைக்க முடியாது.
ம்.
கூப்பிட்டு சார் எப்படி இருந்தால் என்னென்னா, தாடி வச்சுருந்தான், கருப்பாக இருந்தான், இருட்டில் ஒன்றும் தெரிஞ்சிருக்கு, பதட்டம், ஷிவரிங் வேறு, பயம் வேறு இருந்திருக்கும்.
ஆமா. ம்.
நினச்சி பாருங்களேன், நம்மளே ஒருத்தன் கத்தி வச்சு செல்லக்கூடாதா தெரியாது, உண்மைதான்.
அந்த சூழ்நிலையில என்ன பண்ணியிருப்போம்னே நமக்கு தெரியாது. ம்.
சரி இன்னொன்று தாடி வச்சுருந்தான், ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருந்தான்னு அந்த சிம்டம்ஸ் எல்லாம் அது சொல்லுது.
ம்.
சொன்னோன்னே ஒரு பாரதிராஜன் அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாரு, அந்த ஏரியாவில் உள்ள சிசிடிவி ஃபுல்லாக பார்க்குறாரு. எவன் ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருந்தான் அப்படின்னு ஒரு கார்னர் அந்த டைமில்.
ம்.
அப்போ அந்த செல்ஃபோன் டியூரேஷன் பார்ப்பாங்க, அந்த இடத்துல யார் யார் இருந்தான்னு.
ம்.
அப்போ இவன் செல்ஃபோன் இருக்குது, அந்த ப்ளூ கலர் டிஷர்ட்டும் ஒருத்தன் நடமாட்டம் இருக்குது, பிரியாணி கடைக்காரன் ஞானசேகர்.
ம். ம்.
அந்த காலேஜுக்கு பேக் சைடு ஒரு டாடா ஏஸில் பிரியாணி கடை, ரெடிமேட் பிரியாணி கடை போட்டு, பீஃப் பிரியாணி கடை போட்டு விற்றுட்டு இருக்கோம்.
ம்.
அவனை போய் கேட்ச் பண்ணுறாங்க. அவனை கேட்ச் பண்ணி விசாரிச்சு, நீ எதுக்குடா உள்ளே போனோன்னா, நான் கடை போட்டிருக்கேன் சார், அப்போக்கப்போ இயற்கை உபாதை கழிக்க நாங்கள் உள்ளே தான் போவேன் இருக்கான்.
ம்.
அது ஓரளவு நம்புகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த ப்ளூ டிஷர்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் கிளாஷ் ஆனிச்சு. ஆனால் இவன் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இருந்திருக்கான்.
ம். ம்.
இவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு ஸ்பெஷல் டீம் அனுப்புகிறாங்க.
ம்.
அனுப்பி உள்ளே போய் பார்த்தோன்னா அவன் தம்பி ஒருத்தன் இருக்கான். அவனுக்கும் நன்றி சொல்லணும். அவன் போன இடத்துல சொல்லிட்டான், எங்கள் அண்ணன் தானே பண்ணியிருப்பான் சார், அவன் வேலையை இதுதான், இது மாதிரி ஏகப்பட்டது பண்ணியிருக்கான்னா.
ம்.
அப்புறம் தான் அவனை பற்றியான பூதாகரம் வெளில வருது. அப்புறம் வீடு பூரா தேடி பார்த்தா ஒரு டிஷர்ட்டை ஒரு மூலையில் மறைச்சி வச்சுருந்துருக்கான்.
ம்.
டிஷர்ட்டையும் எடுத்துடுறாங்க. நேராக ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. அவன் தம்பி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, டிஷர்ட்டு ப்ளஸ் இந்த பொண்ணுகிட்ட வந்து வீடியோ காலில் காமிக்கிறாங்க இந்த டிஷர்ட்டை, ப்ளூ கலர் டிஷர்ட்டை தூக்கி தான் நான், அதுதான்.
ம்.
அடுத்து இவன் மூஞ்ச காமிக்கிறான், இவன் தான் நான், இவன் தான், முடிஞ்சுது, அவன் தான் அக்யூஸ் ஞானசேகர்.
ம்.
அப்புறம் காவல்துறை விசாரணை உங்களுக்கு தெரியும், விசாரணை நடந்துச்சு. அப்புறம் இவன் விசாரணையில் வந்து தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணி வழுக்கி விழுந்து இடது காலும் இடது கையும் முறிஞ்சிருக்கு.
இந்த விசாரணையிலே பார்த்தீங்கன்னா, இவர் ரெகுலரா இந்த வேலையை தான் பார்த்துருக்காரு. ஃபோன்ல இதே மாதிரி நிறைய வீடியோ இருக்கிறதுக்கெல்லாம் சொல்றாங்களே சார்.
சாரி சொன்ன மாதிரி நிறைய வீடியோஸ் இவன் செல்லில் இருந்திருக்கு. இது மாதிரி இப்போ ஏகப்பட்ட பேரை அவன் ட்ராப் பண்ணியிருக்கான்.
ம்.
இப்போ இதில் அந்த மாணவிகிட்ட இப்போ ஒரு மாணவி ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்களா, சனிக்கிழமை இதோட தோழிகிட்ட மிஸ்பிஹேவியர் பண்ணியிருக்கான்.
ம். அந்த பொண்ணுக்கிட்டேயும் இதே தப்பு பண்ணியிருக்கான்.
அது சொல்லாமல் நடந்திருக்கு, சொல்லாமல் இருந்திருக்கு. தயவுசெய்து மாணவிகளே சேனலை பார்க்குற நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, தைரியமாக கொடுங்க.
ம்.
உங்களுக்கு காவல்துறை பின்னாடி நிற்கிது, நாங்கள்லாம் இருக்கிறோம், ஊடகவியலாளர் இருக்கிறோம், பயப்படாதீங்க எதுக்கும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் குற்றவாளியை பிடிக்க முடியும். சரி, இவன் தானா, இல்லை இவனை மாதிரி வேறு எவனும் செஞ்சுக்கிட்டு இருக்கானா, இல்லை ஒரு கேங்கா, எங்கே சிரிச்சுக்கிட்டு எவனும் சந்தோஷமாக போயிட்டு இருக்கக்கூடாது இல்லை.
ம்.
அதனால் தைரியமாக நீங்கள் வெளியில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்கிறது தான் என்னோட வேண்டுதலாக வைக்கிறேன்.
இவர் என்ன ஒரு தைரியத்துல பண்றாரு சார்? இவர் கூட இன்னொரு ஆள் இருக்காங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. யார் அந்த சார் அந்த மாதிரிலாம் கேட்கறாங்க இல்லையா? இவர் என்ன தைரியத்துல அந்த காலேஜ்குள்ள போய் இந்த மாதிரி தப்பு பண்ண முடியும்?
அதாவது தைரியம் வந்து ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு தான் தைரியம் வேணும். ஒரு விஷயத்தை டெஸ்ட்ராய் பண்ணுறது தைரியம் தேவையில்லை. பெரிய முட்டாள்தனமும் அடுத்தவனுடைய பலவீனமும் தெரிஞ்சாலே போதும்.
ம்.
நம்மளோட பயம் என்னங்க, கொஞ்சோண்டு அறிவு வச்சுக்கிட்டு நிறைய தைரியத்தை வச்சு ஒரு கொலை பண்ண முடியுது.
ம்.
அப்போ இவங்க நம்மளோட பயம்தான் எதிரியோட பலமே. நீங்கள் பயப்படலைன்னா என்ன ஆகிட முடியுது?
ம்.
கத்தி எடுத்து நீங்கள் சுற்றுறீங்க, கத்தியெல்லாம் உள்ள விடா, நாங்கள் 1000 கத்தியை பார்த்தோன்னா அந்த கத்திக்கே மரியாதை இல்லாமல் போயிடும்.
ஆமா.
அப்போ இவன் மிரட்டக்குள்ளே இவங்க பயப்படுறாங்க.
ம்.
பயப்படுறது என்ன இருக்குங்க? நம்ம வீடியோ வெளியிட்டு போகிறாங்க. நியூடாக நம்ம இருந்ததே இல்லையா?
ம்.
பாத்ரூமில் குளிக்கக்குள்ளே நம்ம நியூடாக ட்ரெஸ் மாற்றினது இல்லையா? அப்படியே ட்ரெஸ் மேலே ட்ரெஸ்ஸாக போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் கண்டு பயப்படாதீங்க. இந்த சமுதாயம் ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒன்று ஒன்று காட்டி மிரட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கெல்லாம் இங்கே பயந்தா முடியுமா?
ம்.
அந்த வீடியோ பேசுகிறோம், இது கமெண்ட்டில் வந்து கீழே திட்டுறாங்க, ப்ளஸ் நம்மளை எதிரிகள் எதுவும் செஞ்சிடக்கூடாது முடியும், என்னடா உட்காந்து டிவியில் எங்களை பற்றி பேசுனீங்க என்ன, இதுக்கெல்லாம் பயந்தா ஆகுமா?
ம்.
நம்ம எதுக்கு தைரியமாக நம்ம கருத்துக்களை முன்வைக்கிறோம்? நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலையே, நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம்னு பண்ணல இல்லை. அதுமாதிரி இவங்க என்ன தப்பு பண்ணாங்க? நீ ஒரு ஆண் நண்பரோடு இருந்த, அவ்வளோதானே, வேறு என்ன தப்பு? போடா கொடுத்தா குடுறா வீடியோ, இதுக்கெல்லாம் 1000 பேர் நாங்கள் பார்த்தவங்கடா, போடான்ட்டு போகலாம். அந்த கூட இருந்த பையில தான் எனக்கு செம கோவம் வருது. எனக்கு ஞானசேகர் அவன் அக்யூஸுங்க, அவன் பொறுக்கியது, அதை விடுங்க.
ஒருத்தரை நம்பி தான் பேசுகிறோம்.
இவன் கூட இருந்தவனுக்கு என்னங்க சென்ஸ் இருக்கப்ப?
அந்த பொண்ணுக்கு இருந்த தைரியம் கூட இல்லையா?
அந்த பொண்ணுக்கு இருந்த பிரேவ்னஸ் அவன்கிட்ட ஒரு பாயிண்ட் கூட இல்லையே, வரவே இல்லையே. அவன் உன்னை நம்பி தானே வருது. அது லவ்வோ ஆண் நண்பரோ பாய்னா பாய் பெஸ்டி பெஸ்டி பாய் ஏதோ ஒன்று வச்சுங்க, உன்னை நம்பி தானே வந்துச்சு அது. அப்போ நம்பி வந்து பொண்ணு காட்டுற விசுவாசமா? நான் அந்த பெண்களுக்கு அதான் சொல்கிறேன். நான் எத்தனை ஆண்டு காலமாக எவ்வளோ சம்பவங்களை பார்த்தாலும் அந்த பெண்களும் உணர மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ப வச்சிடுறானுங்க ஆண்களும். பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் பார்த்தீங்கன்னா எல்லா 100 பெண்கள் எல்லாமே லவ் பண்ணி போனதுங்க தான். ஆனால் அங்கே கேங்க வேட்டை நாய் போல் சுற்றிட்டானுங்க. ஆனால் நம்பி தான் வந்துச்சு. விடுங்கண்ணா விடுங்கண்ணா அடிக்காதீங்கண்ணா நான் கயட்டுறேன்னா ட்ரெஸ்ஸுன்னு அழுது இல்லை. அதை பார்த்தோம்ல நம்ம மைண்டில். டெல்லி nirbhaya வழக்கு நம்ம பார்த்தோம்ல. ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. ஆர்ஜிகர் மருத்துவ மர்டர் ஆகிட்டு இங்கே மர்டர் ஆகலை.
மர்டர் ஆகல.
அதுலேயும் ஒரு வகையில் ஞானசேகருக்கு நாங்கள் அந்த அவனுக்கு நன்றின்னு சொல்லி தொலைய வேண்டியிருக்கு. விட்டான உயிரோடாது பாவி, அது இந்த குழந்தைய எதுவும் பண்ணிடாம என்ன சொல்கிறீங்க? அவன் பொறுக்கி வேலை மட்டும் தான் அந்த அவன் அந்த மேலேயே மட்டும் தான் பார்த்துட்டு இருந்திருக்கான்.
ஏன்னா பேரண்ட்ஸ் ஒரு குழந்தைய படிக்க அனுப்புறதுக்கே ரொம்ப யோசிக்கிறாரு. இதுவாச்சும் காலேஜ் ஸ்கூல்ல போயிட்டு ஒரு பொண்ணை என்சிசி கேம்புக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் பண்றாங்க.
இந்த என்சிசி கேம்பு கிருஷ்ணகிரியில் அவன் என்சிசி கேம்பை கூட்டிகிட்டு போயிட்டு பண்ணுறான்.
கிருஷ்ணகிரி
இன்னொருத்தர் பிடி வாத்தியார் அழைச்சிட்டு போய் பீரை ஊற்றிட்டு பண்ணுறான். எங்கே தான் இந்த பெண்களை பாதுகாப்பு? 4 வயசு குழந்தைங்க சிறுமி ஆசினி அதை ரேப் பண்ணி கொண்டுட்டாங்க தஸ்வந்த். இப்போ யாருக்குங்க பாதுகாப்பு? யாருக்கு நம்ம ப்ரொடெக்ஷன் கொடுக்குறது? பெண்ணாக பிறந்தது தான் இங்கே தப்பா? நம்மளை உருவாக்கியவளும் பெண் தான், நம்ம கட்டிக்கிட்டவளும் பெண் தான். ஆனால் அந்த பெண்ணாக இருக்கிறது எவ்வளோ பெரிய சாபத்தில் அந்த அந்த இனத்தை வச்சுருக்கவங்கிற பாருங்கள். எத்தனை எத்தனை ஆண்டுகாலம் கழித்து இப்போ தான் வெளில வர்றாங்க. வெளில வர்றதுல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. நான் என்ன சொல்கிறேன், உங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் விட்டுட்டு ஓடுவாரா?
ஓட மாட்டார்.
நிச்சயமாக ஓட மாட்டார். தான் உயிரே போனாலும் பையா உயிரை எடுத்துக்கடா, ஏன்னா என் பொண்ணை விட்டுருப்பார், இல்லை சண்டை போட்டிருப்பார், மண்டையை உடைச்சிருப்பார். வயசான அப்பாவை கூட இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல ஒரு தைரியம் வந்துடும், தன் மகளை காப்பாற்றணுங்கிற இந்த ப்ரொடெக்ஷன் மென்டாலிட்டி. ஒரு ஒரு உங்களுடைய கணவர் விட்டுட்டு ஓடுவானா? ஓட மாட்டான். இன்னும் சண்டை செய்வான். நம்ம வச்சு அழைச்சி கொண்டு கொடுக்குற பேர் என்ன, பலி கொடுக்குறது தானே. அப்போ இந்த பொண்ணுங்க இன்னமும்
நிறைய இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்துட்டே இருக்கே சார், தொடர்ந்து.
நடந்துக்கிட்டே இருக்குது. நான் தான் சொல்கிறேனே, இங்கே ஏசிஆரில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் வெளியில் வர்றது கிடையாது. சரி ரைட்டு, வெளியே தெரியாமல் போயிடுவோம், சைலண்டாக போயிடுவோம், ஏன் பிரச்சனைனா அதுமாரி போகாதீங்க. இப்போ இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்ததில்ல, இந்த பொண்ணுக்கு வந்து நான் அவ்வளோ நன்றி சொல்லணும். நம்ம இந்த மேட்ரு பஸ்ட் ஆச்சு, இது அரசியலாக்கிட்டாங்க, அதெல்லாம் விட்டுத்தல்லுங்க. அரசியலாத அது தெரியும், இது அரசியல் ஆக்குறாங்கன்னு. அதில் வேறு என்ன தான் பண்ண முடியும்? கவர்மெண்ட் என்ன தான் செய்ய முடியும் சொல்லுங்கள்? ஒன்றும்
ஏன்னா இவ்வளோ பெரிய காலேஜில் சிசிடிவி கேமரா அந்த இடத்துல மட்டும் இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க.
பின்பக்கம் அது அந்த காலேஜோட பின்பக்கம். இப்போ எல்லாத்தையும் டைட் பண்ணிட்டாங்க, ஹாஸ்டல் டைம்லாம் ரெகுலேட் பண்ணிட்டாங்க. பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க தாங்க சொன்னது பற்றி கேட்கும். காலேஜ் வந்துட்டு நாங்கள் வந்து லைப்ரரிக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், என்ன கேட்க முடியும் உங்களை?
காலேஜ் பணம் கட்டி படிக்க வைக்க உள்ள. அதனால் இது எல்லா இடங்களையும் இது அப்யூஸ்மெண்ட் நடக்குது. இப்போ நேற்று கடலூரில் நடந்திருக்கு, ஒரு பீச்சில், அது ஃபேமிலியோட போன இடத்துல நடந்திருக்கு. முடிஞ்ச அளவு நம்ம செக்யூராக இருக்கிறதுக்கான வழிகளை பண்ணணும். நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும். மழை நேரம் கரண்ட் கம்பி கீழே போகக்கூடாது. இது எப்படி உங்களுக்கு சென்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க சொல்லுங்கள். கரண்ட்டுனா நம்மளை தூக்கி அடிச்சிடும், நம்ம செத்துருவோம்னு ஒரு சென்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த பாதுகாப்பாக இருந்துக்கிறோம்ல.
ஆமா.
ஈரக்கையோடு போய் சுவிட்ச் போடக்கூடாது. இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுத்தது? வீட்டில் சொல்லிக் கொடுத்து வளர்க்குறாங்க. அப்போ பெண்களும் உன்னை நம்புகிறேன், உன்னை காதலிக்கிறேன், மண்ணா போகிறேன், தெருப்புழுதி அரைக்கிறேன், வெங்காயம் உயிர் மயிரேன்னு எழுதுனாலாம் நம்பாதீங்க. தயவு செய்து நம்பாதீங்க. எந்த எவனும் உங்களை எதுவும் பண்ண மாட்டான். உங்கள் அப்பா அம்மா நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அதுமாரி லவ் பண்ணுறதுனா அவ்வளோ புனிதமாக இங்கே ஒன்றெலாம் கதை எழுதி வச்சுட்டானுங்க. ரோமியோ ஜூலியட்டு, அம்பிகாபதி அமராவதினு எல்லாத்தையும் படிச்சுட்டு ஒரே பாடல்களை கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஏமாறுறதா வேலையாக இருக்குது. உங்களுக்காக வேண்டி அவன் நின்று சண்டை செஞ்சு ஒரு லேசாக ஒரு ரத்த காயம் வந்திருந்தாலும் அவன் காலில் தலை விழுந்து விழுந்து வணங்கலாங்க. போய் ஊரை கூட்டி வந்து எப்படியோ காப்பாற்றிட்டான்னா நான் வணங்கலாம். நீ விட்டுட்டு ஓடுறவனுக்கு எதுக்கு? அவனெல்லாம் யார் அவன்லாம்? அவன் ஆண் நண்பனா லவ்வனா எந்த தகுதியும் இல்லாதவன். அவன் நம்பி போகக்கூடாது. நம்ம பொள்ளாச்சி சம்பவத்தோட வேறு என்னங்க உதாரணம் வேணும்? நம்பி போனதுக்கு டெல்லி nirbhaya வழக்கில் அவன் சண்டை போட்டாங்க, கடைசி வரையும் போட்டிருக்கான். யார் அந்த லவ்வர்? அவனையும் தானே அட்டாக் பண்ணியிருக்கானுங்க.
ஆமா.
ஆனால் அவனுக்கு பாரு காட்டு மிராண்டி இதுமாதிரி நிறையா பண்ணியிருக்கோங்கிறான் அந்த பஸ் டிரைவர். எங்களுக்கு இந்த அஃபென்ஸ் எல்லாம் தெரியாது, நாங்கள் நிறையா தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, செத்துட்டானுங்க, நிறையா பண்ணியிருக்கோன்னு சொல்கிறான். ஆனால் இவன் அப்படி இல்லை, எல்லாம் தெரிஞ்சவன். நீ படிச்சு, நீ இந்த வயசுக்கு பொண்ணுக்கு 19 ரூபா, உனக்கு 20 வயசு இருக்கும். 20 வயசுங்கிறது ஒரு முழு ஆளுமைக்கான வயசு தானுங்க. சண்டை செய்கிறதுக்கான வயசு, இப்போ ஆளை கூட்டியாகிறதுக்கு வேண்டி எல்லாம்
வெளியிட கூட இல்லையா, நம்ம காலேஜுக்குள்ள நடக்குது.
கரெக்டாக சொன்னீங்க. இதே ஒரு அத்லாட காட்டுனான்னு பயந்தது ரைட்டு. என்னை குத்திர பார்த்தா அவன்கிட்ட கத்தி ஒன்றுமே இல்லையே. ஞானசேகர்கிட்ட அவங்க கத்தியின்றி ரத்தமின்றி பண்ணுற வேலை இதெல்லாம் டெக்னிக்காக பண்ணுறது.
ஒரு சீரியல் கில்லர் மாதிரி இதே வேலையை அவன் தொடர்ந்து பண்ணியிருக்கான்.
இதே வேலையா அதாவது ஒரு நேக்கா பண்ணுறது. இவன் ஏதாவது மர்டர் பண்ணியிருந்தான்னு வச்சுங்க, ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் மர்டர்லேயே இவன் வந்து லாக் ஆகியிருந்திருப்பான். எந்த ரத்த காயமும் ஏற்படுத்துறது இல்லை. அந்த பொண்ணுங்கள்ட்ட டீசெண்டாக நடந்துக்கிறது. அவங்களும் சரி ரைட் ஓகே, நம்ம வெளில சொல்லி நம்ம அசிங்கமாயிட போகுது, பேப்பர் ரிப்பரில் வந்துட போகணும். இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பேப்பரில் போட மாட்டாங்க, டிவியில் போட மாட்டாங்க. இது வரைக்கும் உங்கள் பேரோ உங்கள் ஃபோட்டோவோ யாரும் வெளியிடலை. அவ்வளோ சீக்ரெட்டாக வச்சுப்பாங்க. தைரியமாக உங்களுக்கு ஏதாவது அஃபென்ஸ் நடந்துருந்தால் வெளியில் வாங்க.
பெண்களோட பயத்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க சார்.
பயம், நம்ம இப்போ தான் படிக்க வந்திருக்கோம், இது தெரிஞ்சால் நம்ம கல்வியை நிப்பாட்டிடுவாங்களோ வீட்டிலங்கிற பயமும் உண்டு. முடிஞ்ச அளவு நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் எல்லாமே இங்கே பார்த்தா ஃபேஷனட்டாக தெரியும். நம்ம வில்லேஜ்லேருந்து வர்றோம்ல, இங்கே பார்த்தோன்னே இந்த லைட்டிங்ஸு, இந்த உலகம், இப்போ இந்த டிவி மீடியா, இந்த டிவி இதெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும், ஒரு கிக்காக இருக்கும்.
புரியுது.
நமக்கே இருக்குல்ல சென்னை வந்து பார்த்தா பேன்னு தானே பார்க்க ஏரோப்ளேனை பார்க்குறோம்.
ஆமா.
அப்போ என்ன ஃபீல் இருக்குது? நமக்கு அது இல்லாத ஒரு விஷயத்தை இங்கே கிடைக்குது. இங்கே வந்து பைக்கில் முகமுடி கட்டிட்டு போகிறது, இந்த கல்ச்சர் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் அது நிஜம் இல்லை. உண்மையாக சொல்ல நிஜமே கிடையாது.
அதுல இருக்க ஆபத்து புரிய மாட்டேங்குது.
அது உள்ள ஆபத்து புரியுறது இல்லை. இங்கே மெட்ராஸில் இருக்காங்கன்னு burn in brought up Chennai peoples, இவங்களுக்கு வந்து அவங்களோட லிமிட்டேஷன் தெரியுது. நான் கணிச்சிருக்கேன், இந்த வழக்குகள்லாம் பார்க்குறேன்ல, எந்த எல்லை வரைக்கும் போகலாங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஆனால் ஊர்லேருந்து வர்ற பிள்ளைங்க அப்பாவி பிள்ளைங்க, அதுங்களுக்கு லிமிட்டு தெரியறதில்ல.
இதுங்க எப்போ எஸ்கேப் ஆகணுமோ கரெக்டாக எஸ்கேப் ஆகிடுங்க.
இந்த கல்ச்சர் இப்படி தான் இருக்கும் போல நம்பிடுறாங்க.
ஆமாம், அவங்களுக்கு வந்து பிறந்ததுலேருந்து தெரியும் மெட்ராஸ் பொண்ணுங்களுக்கு.
ம்.
இப்போ ஆம்பளைங்களாம் ரைட்டு தம்பிகளை உங்கள் லிமிட் எவ்வளோன்னு தெரியும். ஆனால் கிராமத்து பிள்ளைங்களுக்கு அது புரியறதில்ல. அது நம்மளோட வந்து வளர்றது தானேங்க.
ம்.
கிராமத்தில் அண்ணன் தம்பி எல்லாரையும் நம்பி வளர்றது பிள்ளைங்கள் தானேங்க.
ம். ஒரு ஆசையில படிக்கலாம், சிட்டில படிக்கிறோம், ஒரு பெரிய காலேஜ்ல படிக்கிறோம்னு ஒரு ஆசையில வராங்க.
சிட்டியில் படிக்கிறோம், ஒரு ஃபேண்டஸியாக அதான் சொல்கிறேன், இந்த கல்லூரி கொடுக்குற கிக்கு இதெல்லாம்.
ம்.
கல்லூரி போனால் பீர் அடிக்கணும், சிகரெட் அடிக்கணும், இதெல்லாம் கல்லூரி கற்றுக் கொடுத்தது தாங்க.
ம்.
கல்லூரி போய் தான் எனக்குலாம் அந்த ஹேபிட்லாம் தெரிஞ்சுதே. அதுக்கு முன்னே தெரியவே தெரியாது எனக்கு.
ம்.
நான் இருந்த சூழ்நிலை அப்படி. அப்போ காலேஜ் போனால் நம்ம லவ் பண்ணணும், நம்ம வெளியில் போகலாம், பைக்கில் போகலாம். பைக்கில் போய் விபத்தாகி செத்துருக்காங்க ரீசெண்டாக பார்த்தீங்கல்ல, லவ்வரோட பைக்கில் போய் 2 பேரும் செத்துட்டாங்க.
ம். ஆமா.
ஒருத்தன் லவ்வரை பார்க்குறது இங்கேருந்து உதுமலைப்பேட்டை போய் அந்த பொண்ணும் செத்து அவன் தாய் மாமனும் செத்து தண்ணிக்குள்ளே விழுந்துட்டாங்க ஊற்றுல. அது இந்த குளத்துல நேராக கொண்டு பைக்கை விட்டுட்டான்.
ம். ம்.
அதனால் இங்கே எதுவுமே பாதுகாப்பு இல்லை. முதல்ல இப்போ நான் பேசுகிறது வந்து பிற்போக்குத்தனம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த சொசைட்டி இப்படி தான் இருக்குது, இந்த சமுதாய கட்டமைப்பு இப்படி தான் இருக்குது, ஏற்றத்தாழ்வு இருக்குது.
ம்.
நீ லவ் பண்ணினா அந்த லவ்வுக்காக வேண்டி ஜாதிக்காக வேண்டி உன் கழுத்தை வெட்டி நான் ரயில்வே ட்ராக்கில் போடுவேன்னு சொல்லி இங்கே ஒரு நிலை இருக்குல்ல.
ம்.
அப்போ நம்ம தானே ஜாக்கிரதையாக இருந்துக்க வேண்டியதுதான். இப்போ அவனை போய் திருத்த போகிறேன், நான் லவ் பண்ணுவேன், நான் ஜாதியை ஒழிப்பேன், இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட்.
ஆனா இந்த மாதிரி குற்றம் பண்றவங்களுக்கு ஒரு சட்டம் ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காது இல்லையா சார்?
தண்டனை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். என்ன
இந்த சிறுமி ஆசிப்பா பண்ணவனுக்கு தூக்கு தண்டனை வெயிட்டிங்கில் இருக்குது.
ம்.
அங்கே இதில் வந்து டெல்லியில் நடந்த நிர்பயாவோட தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கும் அந்த தண்டனை தான் கொடுப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. சட்டங்கள் கடுமையாக இருக்கிறது, அதை கடுமையாக்குங்க இதை கடுமையாக்குங்கிறதெல்லாம் இதெல்லாம் லாபி, பொலிட்டிக்கல் லாபி இது.
ம்.
பட் அந்த பிள்ளைகளை சேஃப்டியாக இருங்கன்னு டீச் பண்ண மாட்டோமே. கல்லூரி வந்துட்டு டீச் பண்ணணுங்க.
இது பண்ணாலும் அதுவும் பண்ணணும், ரெண்டுமே பண்ணணும்.
முதல்ல வந்து அவங்களை நம்ம எஜுகேட் பண்ணணும் நல்லா.
ம்.
இதெல்லாம் சரி, இதெல்லாம் தப்புன்னு எஜுகேட் பண்ணணும்.
ம்.
இப்போ ஒரு விஷயம் வந்து இது நலம், இது நலம் இல்லை அப்படின்றத யார் எஜுகேட் பண்ணுறாங்க?
ம்.
எஜுகேட் பண்ணுறதில்ல. நம்ம இப்போ ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோங்களேன், பொம்பளை பிள்ளைங்க நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா இவங்க வந்து ஃபெமினிஸ்ட்டுக்கு எதிராக பேசுகிறாங்க அப்படின்றாங்க.
ம்.
கிப்பி வெட்டிக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டிஷர்ட்டு போட்டுட்டு பைக் ஓட்டுறதுனால நீங்கள் எம்பவர்மெண்ட் ஆகிட்டீங்க, நீங்கள் வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா பொருள் இல்லை.
ம்.
இன்னும் சொசைட்டி நிறைய மாற வேண்டியது இருக்குது. இன்னும் இந்த சொசைட்டியில் மாறலை.
ம்.
4 வயசு குழந்தைய பொம்பளை பிள்ளையாக பார்க்குறான், பொம்பளையாக பார்க்குறான், ரேப் பண்ணி கொல்றான். ரேப் பண்ணுறது என்ன இருந்திருக்க போகுது?
ம்.
பிஞ்சு மலரில் என்ன இருந்திருக்க போகுது?
ஒரு சின்ன குழந்தை கூட சேஃப்டி இல்லை.
குழந்தைய கூட பொம்பளையாக பார்க்குறான். சொசைட்டி அப்படி இருக்குது.
ம்.
அப்போ நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இப்போ இந்த கேஸை எப்படி சார் கொண்டு போவாங்க? இவருக்கு என்ன மாதிரி தண்டனை போடுது?
இவனை பொறுத்தவரையும் கன்ஃபார்ம் இவனை தண்டனை லைஃப் தான் எடுக்க போகிறான். இன்னும் சிவியராக நடவடிக்கை போகிறான். அடுத்த கஸ்டடியில் இன்னும் என்னென்ன உளர்றான், என்னென்ன இன்னும் தகவல் என்ன சேகரிக்க போகிறாங்கன்னு தெரியல.
ம்.
அது எல்லாம் விசாரணை, இதை கஸ்டடி பெட்டிஷன் போட்டு எடுப்பாங்க. ஒரு 7 நாள் 10 நாள் எடுப்பாங்க. அப்போ தான் இந்த மற்ற விஷயங்கள்லாம் வரும். இதை பொறுத்தவரையும் பி சீரியஸ் ஆகி போச்சு.
ம்.
மேட்ரு வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஆகி போச்சு. அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் அதை கையில் எடுத்துட்டாங்க வேறு.
ம்.
அது அவங்க எடுப்பாங்க, ஒரு வார்த்தை எடுத்துகிட்டு அவங்க வச்சுருவாங்க, அவ்வளோதான். அடுத்த மேட்ரு கண்டென்ட் வந்தால் இதை கீழே வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்க.
ம்.
ஆனால் பாதிப்பு அந்த பெண்ணுக்கும் அந்த பெண் வீட்டாருக்கும் தான்.
ம்.
அதனால் அது பழைய பழமொழி தான் இருந்தாலும் சொல்கிறேன், முள் மேலே சேலை பட்டாலும் சேலை மேலே முள் பட்டாலும் பாதிப்பு என்னவோ சேலைக்கு தான்.
ம்.
அதனால் நம்ம எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணுமோ, தனி மனித பாதுகாப்பு, உங்களோட self protection is most important.
ம்.
நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள், யாரையும் எளிதாக நம்பி விடாதீர்கள். இந்த உலகம் அப்படி இல்லை என்று சொல்லிக்கிறேன். நன்றி.
நன்றி சார்.
கோயிலுக்கு போறதுக்கு எதுக்கு காட்டுக்குள்ள போறானுங்க?
இந்த 7-8 குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்தாலும் செத்தாலும் சரின்னு மலையில கிடையா கிடக்கானுவ.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.